நீதிமொழிகளின் புத்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 31வது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். கொடுமை உள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே, அவனுடைய வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே என்று காணப்படுகிறது. அப்போ கொடுமை உள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே என்று சொல்லும் பொழுது, சிலவர் தனக்கு இஷ்டப்படி வாழ்ந்து தனக்கு இஷ்டப்படி கொடுமைகள் செய்து அடுத்தவருடைய பிடித்து பறித்து கைக்கூலி வாங்கி இப்படியெல்லாம் பணம் சேகரித்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் அப்படி கொடுமையான காரியங்கள் எப்படின்னு சொன்னால், ஒரு பாவப்பட்ட ஒரு ஏழையின் நீதி நியாயங்களை புரட்டி போடுகிறதற்காக அவரிடத்திலிருந்து வசதி படைத்தவரிடத்து பணம் வாங்கிட்டு அந்த நீதி நியாயங்களை புரட்டி களைவார்கள். அதே மாதிரி படித்து வந்தவர்கள் ஒருபாடு பேர் இருக்கும் பொழுதும் கைக்கூலி கொடுத்து அந்த வேலையை கைப்பற்றி பற்றுகிறவர்கள். உண்மையாக படித்து வந்தவர்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்காம போகிறது. இப்படி கொடுமைகள் இது மட்டுமல்ல, பல இந்த உலகத்தில் வழிந்து கொண்டிருக்கிறது. அவன் எவ்வளோ கொடுமை செய்கிறான் என்று நாம் நினைக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய வசனம் நீதிமொழிகளை சலோமன் ஞானி என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், கொடுமை உள்ளவனை மேலே நம்ம என்ன செய்யக்கூடாதாம், பொறாமை கொள்ளக்கூடாது. ஆனால் ஒன்று சொல்லுகிறார், உன்னுடைய வழிகளில் ஒன்றை நீ என்ன செய்யாத, தெரிந்தெடுக்காதேன்னு. சங்கீதங்களின் புத்தகம் 73, சங்கீதங்களின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 2வது வசனத்தில், 73 2வது வசனத்தில் இப்படி சொல்லப்படுகிறது. ஆனாலும் என் கால்கள் தள்ளாடுதலுக்கும் என் அடிகள் சறுக்குதலுக்கும் சற்றே தப்பிற்று என்று. அப்போ இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆனாலும் என் கால்கள் தள்ளாடுதலுக்கும் என் அடிகள் சறுக்குதலுக்கும் சற்றே தப்பித்தது என்று. அப்படின்னு சொன்னால் நம்முடைய நடைகளை நாம் காத்து கொள்ள வேண்டும். அப்போ சறுக்கிறதுன்னு சொன்னால் நம்ம பொடியிலோ செளியிலோ சவிட்டி சறுக்கிறதல்ல, நம்முடைய ஜீவித பாதைகள் நம்முடைய சுபாவங்களிலே சறுக்கி போகிறது. அடுத்தவன் கைக்கூலி வாங்கி பணம் சேர்க்கதை பார்க்கும் பொழுது நமக்கும் ஒரு சிந்தை, நமக்கும் அதே மாதிரி கொஞ்சம் வாங்கி கொஞ்சம் பணம் சேர்த்தா என்ன அப்படி. அப்போ கால் சறுக்கி நேர்மையாய் நடக்கிற ஒருவன் கால் சறுக்கி அந்த தப்பான வழியிலே போய் விழுகிறது. ஆனால் சங்கீதக்காரன் என்ன சொல்கிறார், சற்றே தப்பிற்று அப்படின்னு சொன்னால் நான் அப்படி வாங்குறது சரியில்லை என்று தேவனுடைய வசன முகாந்திரமாக நாம் தெரிந்து அப்படி செய்யாமல் இருக்கும் பொழுது சற்றே தப்பித்து இந்த நரகத்தின் வல்லடிகளுக்கு நாம் காப்பாற்றப்படுகிறோம். அருமையான பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கை என்று சொல்லுகிறது கஷ்டம், நெருக்கம், வேதனைகள் வரும் பொழுதுதான் ஆட்களுக்கு பண ஆசையும் கூட வருகிறது. என்னென்ன கொஞ்சம் பணம் இருந்திருந்தேன்னா நான் அப்படி செய்யஞ்சேன் இப்படி செய்யஞ்சேன் அப்படியெல்லாம் நமக்கு தோன்றி போகும். ஆனால் அப்போந்தான் நாம் மனிதர்கள் பாவம் செய்வதற்காக தங்களுடைய வாழ்க்கை சறுக்கி போகிறது. அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் அது சீக்கிரமாக வருகிறார் என்று அறிந்த சாத்தான் பல விதங்களில் மனுஷனுடைய இருதயங்களை தப்பி போக பண்ணும் பொழுது நாம் வழுதி அதில் விழாமல் தேவனுடைய வசனத்தில் உறுதியாய் பிடித்து நின்று தேவனுடைய ராஜ்யத்தில் போய் சேர நமக்கு ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம்.
எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த உலகம் எப்படி தான் ஓடினாலும் நாங்கள் உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்பட்டு உமது பாதையே பின்பற்றி வர எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. உமது வசனத்தை விட்டு வலத்தோட்ட இடத்தோட்ட நாங்கள் மாறி போகக்கூடாது ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே பொல்லாதவர்களை கண்டு நாங்கள் பொறாமை கொள்ளக்கூடாது. அவர்களுடைய வழிகளில் ஒன்று நாங்கள் தெரிந்து எடுக்கக்கூடாது என்று ஆண்டவரை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஆனால் அதை நாம் ஆண்டவரே இப்போ அப்படியே வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டுமானால் உம்முடைய கிருபை எங்களுக்கு தேவையாக இருக்கிறது ஆண்டவரே. அப்பனே, இந்த பொல்லாத உலகில் ஆண்டவரே உம்மோடு சேர்ந்து வாழ வேண்டிய கிருபை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உம்முடைய ராஜ்யத்தில் நாங்கள் வந்து சேர்ந்து உம்மை முகாமுகமாய் கண்டு சந்தோஷிக்கிறது வரையிலும் உமது வலதுகரம் பிடித்து என்னை நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில்தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.